காங்கிரஸ் கட்சியினுடைய விவசாய அணியினுடைய சார்பில் இன்றைக்கு கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனு கொடுத்திருக்கிறோம். குறிப்பாக கட்டளை மேட்டு வாய்க்காலில் தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டளை மேட்டு வாய்க்கால் என்பது தாயனூர் கிட்டத்தட்ட 36 மைல் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 52 60 கிலோமீட்டர் அது போய் சேருது. அந்த அவங்க தண்ணி நேற்று காலையில் 10 மணிக்கு திறந்தாங்க. அது மாதிரி உய்யக்கொண்டாலையும் தண்ணி திறந்திருக்காங்க. எந்த சற்று எந்த குழுமிலையும் சற்று கிடையாது. அவங்க இன்னும் 6 மைல கூட அந்த தண்ணி தாண்டலை. 400 கனஅடி தண்ணி எடுத்து 6 மைல கூட தாண்டாமல் இருக்குது. அது காரணம் வந்து தண்ணி அடைச்சி கொண்டு போறதுக்கான சற்று இல்லை. அந்த அங்கே அந்தந்த பகுதி விவசாயிகளுடைய அவங்கள்ட்ட கடைமடைக்கு போகிற வரைக்கும் பொறுத்திருக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்து அது இன்னும் சொல்லப்போனால் காவல்துறையுடைய உதவியோட அந்த தாயனூருங்கிற அந்த கடைசி வரைக்கும் கட்டளை மேட்டு வாய்க்க வரணும், தண்ணி வரணும் அப்படிங்கிறத குறிப்பாக சட்டெல்லாம் போடணும் அப்படிங்கிற வலியுறுத்தி நாங்கள் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி விதை நெல் வந்து நாங்கள் இந்த இன்னைக்கு விதை நெல் போட்டு நேரம் 10 நாள் ஆயிருக்கு, நாற்று போட்டு 10 நாள் ஆயிருக்கணும். ஆனால் விதை நெல் போடுறதுக்கான தண்ணி இல்லாமல் எல்லா போரும் குடிக்க கூட தண்ணி இல்லாமல் கிடக்கு. அதே மாதிரி வந்து அரவக்குறிச்சியில் வந்து ஒரு கிலோ முருங்கைக்காய் வந்து ஒரு கிலோ 1 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. இது எப்படி கட்டுப்படி ஆகும்? எங்களுக்கு வந்து அதுலேருந்து பவுடர் எடுக்கிற ஃபேக்ட்ரி கட்டணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் முருங்கைக்காயில கையில் வச்சுக்கிட்டோம். விதை நெல்லை அவர்கிட்ட ஐயாட்ட கலெக்டர்கிட்ட காமிச்சு நாங்கள் சொல்லியிருக்கோம். அவங்க எல்லாத்தையும் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி அவர் நடவடிக்கை எடுக்கிறேன்னா தொடர்ந்து இங்கே இதே மாவட்ட ஆட்சியர் முன்பு தமிழ் மாநில காங்கிரஸ் விவசாய அணி எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் முன்னிலையில் நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம். புலியூர் நகர இங்க இருக்கு. மக்கள் தலைவர் ஐயா ஜி கே வாசன், மக்கள் தலைவர் ஐயா ஜி கே வாசன், மக்கள் தலைவர் போராட்டம், போராட்டம், இது போராட்டம், பாமகவின் போராட்டம். தள்ளுபடி செய், தள்ளுபடி செய், விவசாய கடனை தள்ளுபடி செய், வஞ்சிக்காதே, திறந்து விடு, திறந்து விடு, காவிரியில் தண்ணீரை திறந்து விடு, திறந்து விடு, திறந்து விடு. 6-7 பேர் போறோம், ஒன்றும் பிரச்சனை. நாங்கள் அமைதியாக தான், நாங்கள் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம். உங்களுக்கு ஒத்துழைப்பா ஒரு இதுவும் பண்ணாம கொடுத்துட்டு வந்துடுறோம். நாங்க இன்ஸ்பெக்டருக்கு தெரியாத விஷயம் இல்லை. நாங்க வந்து எந்த விதமான போட்டு பைக்கில் போட்டுருங்க, இல்ல அப்படியே காட்டுங்க. அண்ணா நெல்லு கூட்டி கூட அள்ளிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விதை நெல் விதை நெல் இங்க, தண்ணி எங்க?
விதை நெல் மட்டும்தான் இப்ப பண்ண முடியும். தண்ணி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க விவசாயிகள்லாம்.
ஆமா, எல்லாம் காய் விதை நெல் நாங்க தூவி நல்லா
அதுக்கான ஒத்துழைப்பு கவர்மெண்ட் வைங்க வைங்க.
போதும் போதும்.
கீழே கொட்டாங்க, கீழே கொட்டாதீங்க அண்ணா. இது செய்யக்கூடாது.
கொஞ்சம் நிறைய எடுத்து போகணும். ரெண்டு கையில
மறைக்காத,
ஏ அப்படி வாங்க. போயா கார்த்தி
மறைக்காத.
போதுமா? போயிட்டு வாங்க சார். சார், அந்த பிரஸுக்கு அந்த காப்பி வாங்கிட்டீங்க சார். தம்பி இல்ல, நாங்க நல்லா எங்க நிக்கிறீங்க? எங்களை போய் வெயில்ல நாங்க தான் பொழுது நீங்க வயல்ல நெய்ல வெயில்ல நிக்கிறோம். நாங்க பாருங்க அமைதியா இருக்காளையா நீங்க. ஒவ்வொரு திங்கக்கிழமை ஒரு கலெக்டர் அது சும்மா அந்த அம்மா அது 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 தெரியாம அவங்க
கொஞ்சம் உள்ள நின்னுங்க. மாவட்டம் முன்னாடி
மோசம்லாம் விட்டுருக்குது. அந்த தண்ணி வந்து காவல்துறை வந்து கடைமடை வரைக்கும் வாகனம் போற வரைக்கும் தண்ணி போகுது. எல்லா இதுலையும் சற்று இல்லை, மூடுறதுக்கு சற்று இல்லை, சற்று போடணும். அதெல்லாம் கேட்டிருக்கோம். வரட்டும், அவங்க மைக் வரட்டும்.
இருமாம்மா இருமாம்மா.
சற்று இல்லை. அவங்க தயவு செஞ்சு இங்க வந்திருந்தாங்கன்னா அவங்க கேளுங்க. அந்த பொதுப்பணித்துறை அதிகாரி வந்தா கேளுங்க. நாங்க வந்து ஒவ்வொரு மீட்டிங்லேயும் திருச்சி கரூர் மீட்டிங்ல நாங்க சொல்றோம் கூடாது. அதுக்கு வந்து காவல்துறையோட பாதுகாப்பு கொடுங்க. அவங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுங்க. அவங்களால தண்ணி அவங்க அடைச்சு கொண்டு போக முடியாது. இப்ப நானா இருந்தா என் வயதுக்கு எடுத்து விட தான் பார்க்கக்கூடாது. உடனே சற்று போடணும். நீங்க வந்து ராஜாராம் ஐயா அவங்களை ரொம்ப உயர்வா என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. வராதன ராஜாராம் ஐயா, நீங்க போய் எந்த வாய்க்கால்லையாவது எந்த குழுமையாவது சற்று இருக்கான்னு மட்டும் நம்ம சம்பாசாவடி பண்ணி ஆகணும். தண்ணி சிக்கனமா பயன்படுத்தினேன், அது ரொம்ப சிக்கனமா பயன்படுத்தினேன். அது வந்து நீங்க கவனமா அதுல வந்து பொதுப்பணித்துறை இல்லை எங்களுடைய குற்றச்சாட்டு. தண்ணி போறதுக்கான இதை வந்து அவங்க இது வரைக்கும் தூர் வரவே இல்லை, அவங்க எதுவுமே பண்ணல. மாவட்டத்துக்கு நான் போயிட்டு வந்துட்டேன். போன வாரம் நாகப்பட்டினம் போனேன், அப்புறம் இந்த தஞ்சாவூர் போனேன். எல்லா மாவட்டம் போயிட்டு என்ன நீங்க 15 மாவட்டம் போகணுன்றீங்க. அந்த உள்ளூர் விவசாயியுடைய பிரச்சனையை நாங்க மையமா வச்சு எங்களுடைய தலைவர் உத்தரவு போட்டிருக்காரு. இ.கே. ராஜாராம் ஐயா சொல்லிட்டாங்க. அது மாதிரி கலெக்டர் உங்களையும் சொன்னாங்க, நீங்க போங்க, ரொம்ப ரொம்ப உயரிய மரியாதை கொடுப்பாரு, நல்லா பண்ணுவாருன்னு சொன்னாங்க. அதனால எங்களுக்கு இந்த கட்டளை மேட்டு வாய்க்கால் எடுத்து விட்ட தண்ணி நீங்க மாவட்டம் எங்க அங்க போயிடலாம், ஃப்ரீயா போயிடலாம் சார். நியூஸ் 18 போய் வந்திருக்காங்க. எங்க நான் ஒரு வந்தாங்க.
மாவட்ட ஆட்சித்தலைவரையும் சந்தித்து அங்கே நிலவுகின்ற அந்த விவசாயிகளுடைய பிரச்சனையை மைய எடுத்துக்கொண்டு கடன் தள்ளுபடி, காவிரி பிரச்சனை, மாட்டு இறைச்சிக்கான பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் முன்னே அசோக்குமார் கிழக்கு மற்றும் என்னுடைய இளைஞரணி தலைவர் யுவராஜா மற்றும் காந்தி முன்னாள் தலைவர், எங்களுடைய விவசாய அணி தலைவர்.